வணக்கம். Welcome to the Shine Your Max by Shine Your Mind channel. இந்த சேனலை பற்றின டிஸ்கிரிப்ஷன், இன்டென்ட், நோக்கம் இதெல்லாம் நிறைய நம்ம பேசியிருக்கோம். நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு வாழ்க்கை அமையணும்னா நம்மளுடைய மனதை கொஞ்சம் மாற்றி அமைக்கணும். அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன? ஏன்னா ஜஸ்ட் லைக் that மாற்றி அமைச்சிக்கலாமே அப்படின்னு அப்படியே மாற்றி அமைச்சிக்கிறது கிடையாது. இது ஆழ்மனம், வெளிமனம், subconscious, conscious mind, health, so எல்லாமே ஒருங்கிணைந்து இது செயல்படணும். இது வந்து ஒரு ஜெனட்டிக்கலாகவும் அவங்க பிறப்பிலிருந்தும் அன்றாடம் அவங்க வாழ்க்கையில் இத்தனை வருஷமாக அனுபவித்த பழகின பதிவுகள் மூலமாக கிடைத்த வாழ்க்கை விளைவுகள், அது சார்ந்த அனுபவம், இதெல்லாம் ஜஸ்ட்டு அப்படி மாத்துறதுனால மாறிடாது. ஸோ அதை புரிய வைக்கிறதுக்கு அது எங்கெங்கெல்லாம் எப்படிலாம் வேலை செய்யுது, உடலுக்குள்ள என்ன உணர்வுகளுக்கு என்னென்ன ஹார்மோன் பொறுப்பேற்றுக்குது, அந்த மாதிரி ஒரு சயின்ஸ் பேஸ்டு நம்ம பேசும்போது எது எது எங்கெங்கே வேலை செய்யுது, எதை எப்படி அணுகணும் அப்படின்னு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இது எல்லாமே ஒரு சயின்ஸ் பேஸ்டில் அணுகும் பொழுது அதிக மன உளைச்சல் இல்லாமல் ஒரு விழிப்புணர்வோட நம்மளுடைய உணர்வுகளை நாம் அணுக முடியும். நம்மளுடைய மூளைக்கு என்ன கொடுக்கணும், என்ன கொடுத்தா என்ன கிடைக்கும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு கிடைக்கும் பொழுது எதை கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்து நல்ல விளைவுகளை எடுத்து நம்ம வாழ்க்கையை முன்னேற்றிக்கலாம். அதுக்கான புரிதலுக்கான வேண்டிதான் இவ்வளோ விஷயங்கள் நம்ம ஒன்றா பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். பிரெயின் பற்றி பார்த்துட்டு இருந்தோம், ஹார்மோன்ஸ் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக வந்து எப்படி கொடுக்கணும், என்ன மாதிரி கொடுக்கணும் அப்படின்றத பற்றின பயிற்சிகள்லாம் நம்ம அதை பற்றி பேசலாம். ஸோ இன்னைக்கு another one hormone beta endorphin அப்படின்ற ஹார்மோன் பற்றி பார்க்கலான்னு இருக்கோம். என்டார்பின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். உடற்பயிற்சி எடுக்கும்பொழுது நம்மளுடைய வலிலாம் வந்து ஒரு தொடர்ந்து ஒரு புதுசாக ஒரு விவசாய வேலையோ இல்லை ஜிம்முக்கோ போகும்போது தொடர்ந்து ஒரு 2 நாள் பயங்கர வலியாக இருக்கும், ரொம்ப சித்திரவாத மாதிரி ஃபீல் ஆகும், ஒரு மாதிரி உடலெல்லாம் அப்படியே கட்டுக்கட்டாக வலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி வலி இருக்கும். ஒரு தேர்ட் டே ஃபோர்த் டே ஆகும்போது அந்த வலியே ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒரு மாதிரி ருசியாக இருக்கும். அந்த வலி வேணுன்ற மாதிரி தோணும். அதுக்கப்புறம் வலியே இருக்காது, ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி வந்துடும். ஒரு 4-5 டேஸ்க்கு அப்புறம் அந்த பாடி வந்து ரிலாக்ஸ் ஆகிடும். ஃபர்ஸ்ட்ல வந்து ஒரு மாதிரி சொத சொதன்னு இருந்த பாடி ஒரு 4 நாளைக்கு வந்து அப்படியே வலியாக ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் சுத்தமாக வலி இல்லாமல் நம்ம வந்து என்ன சொல்கிறது, ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருந்த பாடி ஒரு இறுக்கத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ் ஆகிடும். இந்த மாற்றத்துக்கு வலியே இல்லாமல் போகிறதுக்கான சூழ்நிலை வந்தது எதனால் அப்படின்னா என்டார்பின்ஸ், இந்த ஹார்மோன் வகையறாக்கள்லாம் வந்து அந்த ஏரியாவில் தான் ஒர்க் பண்ணுது. இதில் வந்து என்கெஃபாலின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் கூட பார்த்தோம். அது வந்து மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கான ஹார்மோன் அப்படின்னு பார்த்துருந்தோம். ஸோ பீட்டா என்டார்பின் பொதுவாக வந்து மார்பின் ரிலேட்டட், அதாவது ஒரு போதை வஸ்துக்கள்லாம் சாப்பிடும்போது சொல்லுவாங்கள்ல, இந்த நடுத்தர வயது மக்கள்லாம் வந்து தினக்கூலிக்கு போகிறவங்க, டாஸ்மாக் ஒயின் ஷாப்பில் இருக்கிறவங்கள முக்கால்வாசி பேர் போய் கேட்டோம்னா என்ன எதுக்கு குடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டோம்னா, பொழுதுனிக்க வேலை செய்கிறோம், உடல் அசதியாக இருக்குது, ஒரு வலி போக்குறதுக்காக குடிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஆல்கஹால், போதை தரும் விஷயங்கள், மார்பின், இந்த மாதிரியான குரூப் ஆஃப் கெமிக்கல்ஸ்லாம் வந்து அங்கே ரோல் பண்ணுது. ஸோ இங்கே குறிப்பிட்ட எதுக்கு இதை நான் சொல்ல வரேன்னா, இயற்கையாகவே நம்ம உடல்ல அது இருக்கு. ஸோ அதை சரியான வழியில, நேர்த்தியான வழியில, ஒழுக்கமான வழியில நம்ம ஒரு எக்ஸசைஸ் மூலமாகவோ, ஒரு உடற்பயிற்சி மூலமாகவோ, இல்லை சந்தோஷமா நம்மளை வச்சுக்கிறது மூலமாகவோ நம்ம அந்த வலி இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கையை நம்மளால உருவாக்கிக்க முடியும். ஸோ அதை நம்ம செய்யாம தவறான வழிகளில் நம்ம வந்து நமக்கான சந்தோஷத்தை தேடி போகும்போது நிறைய side effects, mental confusions, problem, collapse, அது குடி வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடுங்கெல்லாம் போட்டு தான் அது டாஸ்மாக் விற்பனையே பண்ணுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம போக வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம சரியான பழக்கங்களை கடைபிடிக்கும் பொழுது இயல்பாகவே நம்ம சந்தோஷமா இருக்கலாம். டாஸ்மாக தேடி ஓட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்றது தான் நான் அதில் மென்ஷன் பண்ண விரும்புகிறேன். ஸோ இந்த என்டார்பின்றது வந்து ஒரு group of types of hormones அந்த மாதிரி இருக்கு. அதை தான் பீட்டா என்டார்பின்ஸ் வந்து, என்காபாலின், டைனார்பின்கள், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வருது. டைனார்பின்றது வந்து அதுவும் வலி, என்ன சொல்றது, அதை சமன்படுத்துறது, உணர்ச்சி பூர்வமான எதிர்வினைகளில் வந்து ஈடுபட்டு வலி பரவுதல், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து அது செயல்படுது. ஸோ வலி நிவாரணியா இந்த என்டார்பின் குரூப்ஸ் செயல்படுது. அதை பத்தி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. எப்படி சந்தோஷமாக்குகிறது? உங்கள் உடல் இயற்கையாகவே மகிழ்ச்சியை உருவாக்கும் ஹார்மோன்களை கொண்டுள்ளது. பீட்டா என்டார்பின் உங்கள் மனநிலையை மேம்படுத்தும். உங்களுடைய சந்தோஷம், உங்கள் மனசு ஏன் சந்தோஷத்தை தேடுகிறது? மனசோர்வு அல்லது கவலையாக இருக்கிறீர்களா? இதுக்கு ஹார்மோன் குறைபாடுகளா இருக்கலாம். இந்த பீட்டா என்டார்பின் ஹார்மோன் குறைஞ்சதுன்னா என்ன ஆகும்? உடல் சமநிலை கெட்டு போகும், மனசோர்வு வரும், கவலை வரும், வலி வரும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இந்த ஹார்மோன் குறைஞ்சதுன்னா உங்களுக்கு பிரச்சனை வரும். ஸோ பீட்டா என்டார்பின் என்றால் என்ன அப்படின்னா, இது ஒரு இயற்கை வலி நிவாரணி, மூளை மற்றும் ஸ்பைனல் கார்டில் சுரக்கிற ஒரு ஹார்மோன். மன அழுத்த குறைப்பு, இது வலியை குறைத்து மன அழுத்தத்தை நீக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு ஃப்ரீடம் கிடைக்கும். சந்தோஷமான மனநிலையை என்ஜாய் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பீட்டா என்டார்பின் எப்படி வேலை செய்கிறது அப்படின்னா, ஒரு டான்ஸ் மூமெண்ட்டு அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே டான்ஸ் போட்டு ஃபன்னாக அப்படி தன்னை மறந்து ஆடும்போது அந்த நேரத்தில் இந்த ஹார்மோன் வந்து சுரக்குது, அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பிடித்த பாடலை கேட்டால் மனசுக்கு சந்தோஷமாகும். ஸோ எல்லாருக்கும் இருக்கிற விஷயம் தானே. நம்ம சின்ன வயசுல பாட்டு கேட்கறதே ஒரு ஃபுல் டைம் ஜாப் மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவோம். பட் நடுத்தர வயதுன்னு வரும்போது பாட்டுலாம் வந்து பழைய பங்காளியாக மாறிடும். ஸோ உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அதுக்குன்னு டைம் ஒதுக்கி, போர் அடிக்குதுன்னா சினிமாவுக்கு போயிட்டு வரலான்னுவாங்க, ஷாப்பிங் போவாங்க, ஏதாவது மூவி பார்ப்பாங்க, காமெடி வீடியோ பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பிடித்த பாடலை கேட்ட மனசை சந்தோஷமாகும் போது இந்த பீட்டா என்டார்பின் வேலை செய்யுது. உடற்பயிற்சி செய்தாலும் மனசு சந்தோஷமா இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இனிஷியலாக வந்து பெயினாக இருந்தாலும் ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டின்னு வரும்போது மனசும் உடலும் ரிலாக்ஸாக சந்தோஷமாக மாறிடும். பீட்டா என்டார்பின் குறைவானா என்ன ஆகும் அப்படின்போது மனசோர்வு அதிகமாகும், மனதில் சோகம் குடிக்கொள்ளும், சின்ன விஷயங்களும் பெரியதாக தோன்றும். ஸோ இதில் நீங்கள் என்ன புரிஞ்சிக்க வேண்டியது என்ன இருக்குன்னா, சின்ன சின்ன கவலை மனசு என்ன சொல்றது, வீட்டில் நமக்குள்ள சண்டை வந்ததுன்னா வேதனையாக இருக்கும். ஆனால் வெளியில யாருக்கா சண்டை வந்ததுன்னா அது வேடிக்கையாக இருக்கும் அப்படின்னு ஒரு டைலாக் இருக்கு, தீனா படத்தில் வரும்னு நினைக்கிறேன். ஸோ என்னதான் பக்கத்து வீட்டில் சண்டையாக இருந்தாலும் நம்மளை அது அந்த அளவுக்கு பாதிக்கப்படாது. அவங்கள பாதிக்கப்படுறதை விட நமக்கு பாதிப்பு கம்மியாக தான் இருக்கும். நம்ம வேடிக்கை பார்க்கும்போது இன்னும் ஒரு 4 வீடு தள்ளி இல்லை யாரோ எவரோன்னும் போது அது ஜஸ்ட்டு ரசித்து பார்க்குற மாதிரிலாம் பார்ப்பாங்க என்ன நடக்குதுன்னு. ஸோ அந்த மாதிரி எதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்ற மனதில் இப்போ நம்ம வீட்லயே நடந்தால் கூட நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்றதுல தான் கவனம் செலுத்தணுமே தவிர, கவலையில கவனம் செலுத்தும் போது அதை நம்மளை போட்டு காலி பண்ணும். ஸோ அந்த மாதிரி கவலைன்னு வரும்போது இந்த ஹார்மோன் வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணலை. அப்போ அந்த ஹார்மோன் சப்போர்ட் பண்றதுக்கு என்ன பண்ணணும்? சரி கொஞ்சம் வெளியில போகலாம், சரி கொஞ்சம் மூட் சேஞ்ச் பண்ணலாம், கொஞ்சம் அப்படி போகலாமே, வாழ்க்கையே மாறும். ஸோ ஹார்மோன்களால் பற்றின விழிப்புணர்வு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணமும் இதுதான். ஸோ மனசுல சோகம் குடிக்கொள்ளும் பொழுது, தனிமையை தேடும் பொழுது உங்களுக்கான நண்பர்களுக்கூட ஷேர் பண்ணிக்கலாம். இல்லை ஷேர் பண்ணலைனாலும் அவங்களோட சின்னதாக எங்கன்னா வெளியே அப்படி ட்ரிப்பு மாதிரி போயிட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணும்போது லைஃப் வந்து பியூட்டிஃபுல்லாக மாறும். ஏன்னா ஒவ்வொரு ஹார்மோனும் பேட் ஹார்மோன் மன அழுத்தம் குறையும் போது நம்மளை ஒரு இடத்துல கொண்டு போய் கூட்டு போய் வச்சு செஞ்சிடும். ஸோ அதுக்கு நாம் வந்து ஈடு கொடுக்குற மாதிரி ஆப்போசிட்டாக நம்ம பண்ண வேண்டியதை செஞ்சோம்னா அதை சமநிலைப்படுத்திக்கலாம், நம்ம வாழ்க்கை எஸ்கேப் ஆகி நல்லா மேம்பட்ட நிலைக்கு போய்கிட்டே இருக்கலாம். ஸோ அதுக்கான ஒரு இன்டென்ஷனாக தான் இந்த விஷயங்களெல்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ பீட்டா என்டார்பின் சுரப்பை அதிகரிக்க எளிய வழிகள் என்னென்ன அப்படின்னா, நடனம் ஆடுங்கள், பிடித்த பாடல் கேட்டு டான்ஸ் ஆடுங்கள், நண்பர்களுடன் நேரம் கழியுங்கள், தினசரி உடற்பயிற்சி செய்யுங்கள், டார்க் சாக்லேட் சாப்பிடுங்கள். நீங்கள் கூகுளில் போட்டு பாருங்க, நம்ம நாட்டில் தான் சாக்லேட்டுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அதுவும் மேல்தட்டு மக்கள்லாம் வந்து சாக்லேட்டுக்கு நம்ம நாட்டிலையும் நம்ம சுற்றி இருக்கிறவங்களுமே நிறைய பேர் அது வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. பட் டார்க் சாக்லேட்ன்றது வந்து ஒரு லைஃப்பை என்ன சொல்கிறது, ஒரு கைண்ட் ஆஃப் என்ன இந்த அமிர்தமும் ஏதோ சொல்லுவாங்களே, தங்க பஸ்பமா, அந்த அளவுக்கு குவாலிட்டியான இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க ஃபாரின் கண்ட்ரீஸில். நான் ஒரு டைம் வந்து மலேசியா, சிங்கப்பூர்லாம் போகும்போது பர்டிகுலர் ஒரு ஹோம் மேடு டார்க் சாக்லேட் தயாரிக்கிற இடம்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு மோர் தென் 100 கிலோமீட்டர்ஸ் வந்து ட்ராவல் பண்ணி அந்த இடத்த தேடி வராங்க. எங்கெங்கேயோ வந்து பல கண்ட்ரிலேருந்து வந்து அந்த இடத்த வந்து அந்த சாக்லேட் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அது ஒரு சாதாரண விலையிலலாம் கூட இல்லை, ஜஸ்ட் ஒரு 100 கிராமே வந்து 1500, 2000, 3000 அந்த மாதிரியான ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் இருக்குது. கொக்கைன்லாம் ஆட் பண்ணி அது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு வெரைட்டி மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அதில் எதுவும் சம் இம்பார்ட்டன்ட் இருக்கிறதுனால தானே அந்த ரேஞ்சில் எல்லாம் ஜனங்க தேடி வராங்க பல நாடுகள்ல இருந்து. ஸோ அதனால நான் அந்த அளவுக்கு நாங்கள் தேடி சாப்பிட சொல்லலை. இனிப்புனாலே நீங்கள் வந்து ஒரு சோகமாக இருக்கிறீங்க, ஒரு ஸ்பைசியாக சாப்பிட்றீங்கன்னா இனிப்புன்றது வந்து ஒரு சந்தோஷத்தை உருவாக்குற ஹார்மோன். இன்ஸ்டண்ட்டாக வந்து உங்கள் பாடியவே சேஞ்ச் பண்ணும், மூடை சேஞ்ச் பண்ணும், மூடு பூஸ்டராக இருக்கும். ஸோ அதனால வந்து ஜென்ரலாகவே இனிப்புனாலே அந்த தன்மை இருக்குது, நல்ல ஹார்மோன்லாம் சுரக்க வைக்கிற தன்மை. ஸோ டார்க் சாக்லேட்னும் போது அது சம்திங் உங்களுக்கு வந்து பல வகையில் வெரைட்டி வெரைட்டிஸாக அது வேறு வேறு யூசேஜுக்கெலாம் வந்து விற்கிறாங்க. ஸோ சிம்பிளாக டார்க் சாக்லேட் சாப்பிடலாம், இல்லை இனிப்பு சாப்பிடலாம். பீட்டா என்டார்பின் சுரப்பை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உதவும். அண்டு உங்களுடைய சந்தோஷத்திற்கான வழி இயற்கையான சந்தோஷம். பீட்டா என்டார்பின் உங்கள் உடல் உங்களுக்கான இயற்கையான சந்தோஷ அஞ்சல். ஒரு நல்ல செய்தி வந்ததுன்னா ஒரு எவ்வளோ குஷியாக இருக்கும். ஸோ அந்த நல்ல செய்தி கொடுக்குற அந்த குஷி ஹார்மோன் தான் இதுன்னு சொல்ல வராங்க, வேற ஒன்றும் இல்லை. ஸோ உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க. ஏன்னா பெரும்பாலான முக்கால்வாசியான ப்ராப்ளம் எங்கேருந்து வருதுன்னா, மனசார பிடிச்சி செய்யாத போது கடும் வறட்சியாக இருக்கும் மனசுக்குள்ள. ஸோ அதனால எனக்கும் நிறைய வேற வேலை இருக்குது. ஸோ இருந்தாலும் நான் எனக்கு இது பிடிச்ச வேலைன்றதுனால இதை எனக்கு கிடைக்கிற டைமில் அப்பப்போ கேப்பில் நான் இதை செஞ்சு என்னை சந்தோஷத்துக்காக, என்னுடைய மனசை திருப்திப்படுத்துறதுக்காக தான் நான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ ஆரோக்கியமான வாழ்க்கை, மனசும் உடலும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஸோ உடல் உண்டாக்கும் சந்தோஷம் சக்தி என்னன்னா அதுதான் பீட்டா என்டார்பின். இதை நீங்கள் தக்க வச்சுக்கணும் அப்படின்னா அவங்க முகத்தில் ஸ்மைலி எல்லாம் பாருங்கள், மொத்த பல்லும் தெரியுது. ஸோ அந்த அளவுக்கு ஹாப்பியாக உங்களோட அட்மாஸ்பியரை உருவாக்கிக்கோங்க, லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் வேற தகவலோட மீட் பண்ணுறேன். Thank you.